அனைவருக்கும் வணக்கம். என்னோட கருவேப்பிலை செடியை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரீபாட் பண்ணோம் இல்லைங்களா? கரெக்டாக நம்ம ரீபாட் பண்ணி ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. இப்போ நிறைய சேஞ்சஸ் என்னோட செடியில், நிறைய புது புது செடியும் வந்திருக்கு. நல்லா தளதளன்னு வளர்ந்து வந்துருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை செடி குச்சி மாதிரி ரொம்ப ஒல்லியாக ஹைட்டாக இருக்குது. அதோட அந்த செடியோட தண்டு பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா கட்டையாக இல்லாமல் ரொம்ப தின்னாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான விஷயம் அதை ப்ரூன் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து அதோட குச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா நல்லா தடியாக வர்றது மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா என்னோட கருவேப்பிலை செடியில் மேலே ஒரு கொத்தா அந்த கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு இடத்துல நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இவ்வளோ கருவேப்பிலை இருக்குது. எனக்கு ரொம்ப நாளாக அதை கட் பண்ணி விடணும்னு மனசே வரலை. ஆனால் செடி பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னா ஒல்லியாக இருந்ததுனால கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக த்ரீ வீக்ஸ் ஆகுது. பார்த்தீங்களா, புது புது இலைகள்லாம் வந்து நிறைய கருவேப்பிலை கொத்துலாம் நிறையா இப்போ வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேபி பிளான்ட்ஸும் இப்போ புதுசாக வந்திருக்கு பாருங்கள் சுற்றி. இதை வந்து தனியாக பிரித்து தனியாக புது செடியாக வளர்க்கலாம், இல்லை யாருக்காவது கொடுக்கணுன்னா கூட கொடுக்கலாம். நம்ம எப்போவுமே கருவேப்பிலை செடியை ப்ரூன் பண்ணி விட்டாதான் அது நல்லா மரமாகி அதோட வேர் அதோட தண்டெல்லாம் நல்லா தடிச்சு அழகாக வளரும். இல்லைன்னா குச்சி மாதிரி நீளமாக போயிட்டே இருக்கும். உங்ககிட்ட கருவேப்பிலை செடி இருக்கா? ரொம்ப ஒல்லியாக வளர்ந்து வந்துட்டு இருக்கா? அதை கட் பண்ணி விடுறதுக்கு உங்களுக்கு மனசே இல்லாமல் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் கூட வெயிட் பண்ணாதீங்க, கட் பண்ணி விடுங்க. இன்னும் ரொம்ப நல்லா செடி வளர்ந்து வரும். கருவேப்பிலை செடி மட்டும் இல்லைங்க, எந்த செடியாக இருந்தாலும் சரி pruning வந்து ரொம்ப முக்கியம். ப்ரூன் பண்ணி விட்டால் தான் நிறைய புது புது பிரான்ச்சஸ் வந்து அந்த செடி நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.